ஸ்ரீராமஜெயம். ஓம் நமோ நாராயணாய லக்ஷ்மி நாராயணாய ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ஸ்ரீ தர்மசாஸ்திரா ஜோதிட நிலையம் ASTRO NANDHA SALEM. இன்று நாம் காண இருக்கும் பதிவு 12 ராசிகளுக்கு 2024ஆம் வருடம் மே மாதம் 1ஆம் நாள் நடக்க இருக்கும் குருவின் பெயர்ச்சி பலன்களை காண்போம். ஒவ்வொரு ராசிக்கும் குருவின் பெயர்ச்சியை எவ்வாறு என்று நாம் வரிசையாக காண்போம். பொதுவாக குருவின் பெயர்ச்சி என்றாலே நம் அனைவரின் மனதிலும் ஒரு விதமான சந்தோஷமான மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் ஏற்படுவது இயற்கையே. ஏனெனில் குருவின் அமைப்பே நமக்கு அனைத்து சுப விஷயத்தையும் பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்தாலும் தீர்க்கும் அமைப்பு இந்த குரு பகவானே தரும் அமைப்பில் கொண்டவராக உள்ளார். திருமண சுப காரியங்கள், குழந்தை பேறு, தடைபெற்ற சுப நிகழ்ச்சிகள், தாராளமான பண வரவு, தனப்பிராப்தி, தெய்வ அருள் மற்றும் ஆபத்திலிருந்து காப்பாற்றப்படுதல், நோயிலிருந்து விடுபடுதல் முக்கிய அனைத்து விஷயத்திலும் நம்மை காப்பாற்றி நமக்கு சந்தோஷமாக வாழ வைக்கும் கிரகமாக இந்த குரு பகவான் இருப்பதால் இந்த குருவின் பெயர்ச்சியை நாம் அனைவரும் கரம் கூப்பி வணங்கி வரவேற்பதில் உண்மையே. சரி, இந்த இயற்கை முழு முதற் சுப கிரகமான இந்த குரு பகவான் மிகவும் ஒளி பொருந்திய மற்றும் சுபத்தன்மை கொண்ட கிரகமாக திகழ்கிறார். இந்த குரு பகவான் நாம் பிறந்த ராசிக்கு, அதாவது நமது ராசியிலிருந்து எண்ணி வரும்பொழுது நமது ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள் குருவின் பெயர்ச்சி அமர்ந்தும் காலங்கள் மிகுந்த யோகமான காலமாகவும் அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும். இதையே குரு பலம், அதாவது வியாழ நோக்கம் உள்ளது என்று கூறும் அமைப்பாகும். இந்த குரு பகவான் தாம் அமர்ந்த வீட்டிலிருந்து 5, 7, 9 ஆகிய வீடுகளை இந்த குரு பகவான் பார்வையிடுவார். குருவின் பார்வை கோடி தோஷ நிவர்த்தி என்று நம் அனைவருக்கும் அறிந்த விஷயமே. ஆகவே இந்த குருவின் பார்வையை பெறும் அந்த இடங்களும் அந்த ராசிகளும் மேலும் அந்த கிரகங்களும் அதிலுள்ள கிரகங்களும் புனிதப்படுகின்றன, பலம் பெறுகின்றன, பாவத்தன்மை நீங்குகின்றன, சுபத்தன்மையை பெறுகின்றன. ஒரு கெடுதல் செய்யும் கிரகமாக இருந்தாலும் கூட குருவின் அந்த சுபத்தன்மையான ஒளிவீச்சினால் அந்த பாவ கிரகம் கடுமையை குறைத்து கொள்ளும். இது உண்மையான அறிவியல் சார்ந்த ஒரு உண்மையே ஆகும். ஆக அந்த குருவுடன் சேரும் கிரகங்களும் குருவால் பார்க்கப்படும் கிரகங்களும் பொலிவை பெறுகின்றன, கெடுதலை செய்வதை குறைத்து கொள்ளும் என்பதை ஜோதிடத்தில் உள்ள முக்கியமான ஒரு விஷயமாகும். அதுபோல இந்த குருவின் பார்வை மிக மகத்துவமானது. சரி, நாம் இப்பொழுது காலபுருஷ தத்துவப்படி மேச ராசிக்கு 10ஆம் வீடான மகர ராசிக்கு குரு பகவானின் பெயர்ச்சி எவ்வாறு உள்ளன என காண்போம். இந்த மகர ராசிக்கு 5ஆம் வீடான ரிஷப வீட்டிற்கு குருவின் பெயர்ச்சி வரும் மே 1ஆம் தேதி 2024ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த குருவின் பெயர்ச்சி சித்திரை 20 முதல் வைகாசி 20 வரை அஸ்தங்க தோஷத்தில் இருப்பதால் ஒரு மாதம் கழித்துத்தான் இந்த குருவின் பெயர்ச்சி நமக்கு பலன் அளிக்கும் அமைப்பில் உள்ளது. அதாவது 1/5/2024 குரு பெயர்ச்சி ஆனாலும் கூட 1/6/2024 பிறகுதான் நமக்கு அவருடைய பலன்களை தர ஆரம்பிப்பார். இது ஒரு முக்கியமான விஷயமாகும். அதுபோல வக்ர நிலை பார்ப்போம். இந்த குரு பகவான் புரட்டாசி 23 முதல் தை 22 வரை வக்ர நிலையில் இருப்பார். அந்த காலகட்டத்தில் தன் இயல்பை மீறி, அதாவது மாறி இருப்பார் என்று நாம் கொள்ள வேண்டும். ஆக இந்த காலகட்டத்தில் எவ்வாறு பலன், இடைப்பட்ட காலத்தில் எவ்வாறு பலன் என்பதை நாம் கவனித்து நாம் பலன் எடுக்க வேண்டும். சரி, இப்பொழுது இதுவரை உங்களுக்கு 4ஆம் வீட்டில் மேசத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் யோகமான இடமான 5ஆம் வீட்டிற்கு குரு பகவான் வருவது மிக விசேஷமான அமைப்பு. நான் முன்பே சொன்னது போல 5ஆம் வீட்டில் குரு வருவது மிகுந்த யோகத்தை தரும் என்று நான் சொல்லியுள்ளேன். கடந்த 6 வருடங்களாக மகர ராசிக்காரர்கள் படும் மின்னல்களுக்கு அளவே இல்லை. உடல் உபாதைகள், படிப்பில் தடை, குடும்ப பொருளாதார நெருக்கடி, கணவன் மனைவி பிரச்சனைகள் மற்றும் நோயினோடு உடல் வாழ்க்கையில் மிகவும் விரக்தியான நிலையில் வயதுக்கு தகுந்தாற் போலவும் ஜாதகத்தில் உள்ள பலன்களுக்கு தகுந்த மாதிரி சிரமங்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருந்தீர்கள். 90% பேர், அதாவது 80% பேர் கஷ்டத்தை தான் அனுபவித்துள்ளனர். 20% மகர ராசிக்காரர்கள் மட்டும் சற்று ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய பிறந்த அதிர்ஷ்ட பூர்வ புண்ணிய யோக ஜாதகமாக அமைந்தால் இந்த பெயர்ச்சிகள் அவர்களுக்கு கெடுதலை தராது. பூர்வ புண்ணியம் நல்லா வலுத்திருந்தாலே கெடுதல் சந்திப்பதற்கு வாய்ப்பே இல்லையே. நாம் பூர்வ புண்ணியத்தில் செய்ததை தான் நாம் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் நமக்கு தெரியாமல் புரியாமல் நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். சரி, இப்பொழுது இந்த மகர ராசிக்கு 5ஆம் வீட்டில் குரு பகவான் வந்து அமர்வது யோகத்தை தரும். இந்த ஏழரை சனி இன்னும் ஒரு வருட காலங்கள் திருக்கணிதப்படி இருந்தாலும் கூட இந்த ஒரு வருட காலங்கள் சனியின் தாக்கங்கள் இந்த மகர ராசிக்கு நிச்சயமாக இருக்காது. ஏனெனில் ராசியை இந்த குரு பகவான் பார்க்கிறார். ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை, கன்னியா வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அதே போல ராசிக்கு 11ஆம் இடம் விருச்சகத்தை பார்க்கிறார். இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. ஆக இந்த சனியின் தாக்கங்கள் இனிமேல் இந்த மகர ராசிக்கு யோகமாகவே அமையும் என்று மகர ராசிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது ஆறுதலான விஷயம் அல்ல, உண்மையான ஒரு நடைமுறையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இது உள்ளது. ஆக இந்த ஒரு வருட காலங்கள் இந்த குருவின் சஞ்சாரங்கத்தினால் ராசியை பார்ப்பதால் தேக பலம் கூடும், மனோபலம் கூடும், உடல் வலிமை கூடும், நினைத்த காரியங்கள் தன்னம்பிக்கை ஏற்பட்டு அதில் காரியத்தை சாதிக்கும் அமைப்பு ஏற்படும். இவ்வளவு நல்ல விஷயத்தை இந்த குரு பகவான் செய்ய போவது உறுதி. அதிகமான பேர் உடல் உபாதையில் உள்ளனர். கால் சம்பந்தப்பட்ட தொல்லைகளோ, ஜீரண உறுப்பு கோளாறுகள் போன்றவற்றில் மிக அல்லல் பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு பொதுவாக நோயின் தாக்கத்தை குறைத்து நோயிலிருந்து விடுபடும் அமைப்பையும் ஏற்படுத்தி தருவார். சரி, இந்த 5ஆம் வீட்டில் அமர்ந்த குரு பகவான் தனது பார்வையாக 9ஆம் வீடை பார்க்கும் பொழுது 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தெய்வஸ்தானம் என்று கூறுவர். பாக்கியம் வலுத்து வைத்தாலே அனைத்தும் நமக்கு கிடைக்கப் போவது உறுதி. ஆக ஒருவர் ஜாதகத்தில் 9ஆம் வீட்டில் குரு பகவான் இருந்தாலும் சரி, 9ஆம் வீட்டை குரு பார்த்தாலும் சரி, அவர்களுக்கு அனைத்து விஷயங்களும் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் அனைத்தும் சுபமாகவும் குறைகள் இல்லாமல் அந்த பாக்கியத்தில் அனுபவிக்க வல்லவர் என்று நீங்கள் கருதி கொள்ள வேண்டும். இது உண்மையான ஜோதிட விஷயமாகும். அதுபோல இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது தந்தையின் ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும், தெய்வ அருள் கூடும், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கூடும், புண்ணிய யாத்திரைகள் தீர்த்த யாத்திரைகள் கூடும். நீங்கள் செய்த தான தர்மங்கள் இதற்கு முன்னதாக வாழ்நாளில் செய்த தான தர்மங்கள் இது போன்ற காலகட்டத்தில் 9ஆம் வீட்டை குரு பார்க்கும் காலத்தில், அதுவும் 5லிருந்து பார்க்கும் காலத்தில் உங்களுக்கு அந்த தான தர்மங்கள் உங்களுக்கு இறைவன் அனுகிரகத்தின் மூலமாக யோகத்தை நன்மத்தை ஏற்படுத்தி தரும், சிரமத்தை குறைத்து யோகத்தை ஏற்படுத்தி தரும். இதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதாவது நாம் பூஜை புனஸ்காரம் தான தர்மம் பரிகாரங்கள் செய்தாலும் உடனடியாக சிலருக்கு நிறைய பேருக்கு பலன் தராது. இது போன்ற நல்ல காலத்தில் அந்த தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து சங்கடங்களை தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி சந்தோஷங்களை ஏற்படுத்தி தருவார். ஆக இந்த முக்கியமான தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தெய்வ அருள், தீர்த்த யாத்திரை, புனித தன்மை மற்றும் இன்னும் அனைத்து நிறைய விஷயங்கள் உள்ளன. அனைத்தும் சுபமாக இந்த 9ஆம் இடத்துக்கு வரும் குரு பார்வை செய்து தரும். அடுத்ததாக உங்களது லாபஸ்தானமான விருச்சகத்தை குரு பார்ப்பது மிகுந்த யோகம். அதாவது நான் முன்ன சொன்னது போல 9ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் சிறப்பு, 9இல் குரு இருந்தாலும் பார்வைப்பட்டாலும் சிறப்பு என்பதை போல 11ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் யோகம், 11ஆம் வீட்டை குரு பார்த்தாலும் யோகமே. ஆக இந்த குருவின் பார்வை 11ஆம் வீடு என்பது நமது எண்ணங்களை நிறைவேற்றும் ஸ்தானம், நமது மூத்த சகோதரம், நமது நண்பர்கள், நமது லாபஸ்தானம். நமக்கு பணவரவு இருந்தால்தான் லாபஸ்தானம் கிடைக்கும். ஆக பணவரவு இருக்க போவது உண்மை. அதுபோல உங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் தரும் இடமாக 11ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் 11ஆம் இடம் மிக வலிமையானவை. அது போன்ற 11ஆம் வீட்டு குரு பார்வை உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றி தருவார். சகோதர வழி, மூத்த சகோதர வழி உறவை நெறிப்படுத்தி அவர்கள் மூலம் யோகத்தை ஏற்படுத்தி தருவார். மேலும் நண்பர்கள், புது நண்பர்களோட அறிமுகம் ஏற்பட்டு அவர் மூலியம் யோகத்தை ஏற்படுத்தி தருவார். மற்றும் மிக முக்கியமாக இளைய மனைவி, இளைய தாரம் அல்லது இளைய கணவன் என்று கூட கொள்ளலாம். ஒரு ஜாதகர்களுக்கு முதல் திருமணம் பிரச்சனையில் முடிந்து தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாவது திருமணம் நல்ல அமைப்பில் ஏற்பட்டு அதை சந்தோஷமாக அந்த இரு திருமண வாழ்க்கை அமைந்து வாழ்க்கையில் நலமாக வாழும் அமைப்பை இந்த 11ஆம் இடத்து குருவின் பார்வை செய்து தரும். ஆக மிக சிறப்பான 11ஆம் இடத்து பார்வை நன்மையை தரும். அடுத்ததாக ராசியை பார்க்கிறார் என்பது அறிந்த விஷயமே. ராசியை குரு பார்க்கும் பொழுது நினைத்ததெல்லாம் நடக்கும், தேக பலம் கூடும், மனோபலம் கூடும், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கூடும், எதையும் சாதிக்கும் ஆற்றல் மனதில் உண்டாகும், சென்றமிடமெல்லாம் சிறப்பு ஏற்படும். இது போன்ற மிக அரிய அற்புதமான விஷயங்களை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். குருவின் பார்வை ஏற்படுத்தி தரும் என்பது யோக பலன். அதே போல ஐந்தில் குரு பகவான் வருவது திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். ஐந்தில் குரு காலங்கள் ராசிக்கு அதிகமான பேர்களுக்கு பெண் குழந்தைகள் ஏற்படுத்தி தரும். அதே போல குழந்தை பாக்கியம் மிக யோகமான குழந்தைகளாக இந்த காலத்தில் கருவரும் அமைப்பில் உள்ளவர்களுக்கு யோகமான குழந்தைகளை பிறக்க அமைப்பு ஏற்படுத்தி தரும். ஆக மிக சிறப்பு அனைத்தும். இனிமேல் இந்த ஏழரை சனியின் தாக்கம் யோக சனியாக இந்த சனி பகவான் உங்களுக்கு விளங்கப் போவது முற்றிலும் உண்மையே. தாங்கள் குரு ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மிக சிறப்பு. ஆலங்குடி செல்லலாம், திருச்செந்தூர் செல்லலாம், வியாழக்கிழமை சென்று வழிபடுவது சிறப்பு. ஆக இந்த அமைப்பு உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அதிர்ஷ்ட யோகத்தை தரப்போவது உண்மை. சனியின் தாக்கம் குறைந்து சனி யோகமாக செய்வது உறுதி. சரி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தவும், ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.